உடம்புக்கு பாசிப்பயிறு மாவு இல்லை சீயக்காத்தூளோ அந்த அரைப்பை யூஸ் பண்ணி குளிக்கலாம். அப்படி நீங்கள் குளிக்கிறப்ப தான் உங்களுடைய வியர்வை கழிவுகள், அதாவது வியர்வை கழிவுகள் நம்மளுடைய தோலில் ஒவ்வொரு துவாரத்திலையும் இருக்கிற அடைப்புகள் எல்லாமே வெளியே வருங்க. இதை வந்து நம்ம வாரத்தில் 2 முறை, அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, வாரத்தில் 2 முறை அதை கடைபிடிக்கணும். பெண்களுக்கான சரியான நாள் வந்து செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை. ஆண்களுக்கான சரியான நாள் வந்து புதன் மற்றும் சனிக்கிழமை. இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்னைக்கு நீங்கள் உடல் பொறுக்கிற சூட்டில் சுடுதண்ணி இழுத்து சுடுதண்ணி வச்சு தான் நீங்கள் குளிக்கணும். சைனஸ், ஆஸ்மா போன்ற கம்ப்ளைண்ட் உள்ளவங்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு தலைக்கு வந்து சுக்கு தைலம் யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு அந்த ஆஸ்மா கம்ப்ளைண்ட்டு, சைனஸ் கம்ப்ளைண்ட்டு இதெல்லாமே உங்களுக்கு நாளடைவில் சரியாயிடும். அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் குளியல் முடிச்ச அன்னைக்கு நீங்கள் கட்டாயமாக குளிர்ந்த பதார்த்தங்கள், குளிர்ச்சியான ஐட்டங்கள் எதுவுமே நீங்கள் எடுத்து